Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, நாலு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாம் நல்லா கழுவிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட அஞ்சு பூண்டு, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு அது கூட ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு அதிலிருந்து ஒரு உருண்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க இந்த அளவுக்கு. இப்போ இட்லி பாத்திரத்தில் மேல் தட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உருண்டை பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த உருண்டை எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு அதை வேக விட்டுருங்க. இப்போ உருண்டை நல்லா வெந்துருச்சு, இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் அதில் ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஆறு பூண்டு, நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் அது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்து தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி சீக்கிரம் மசிகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் அது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து ட்ரையாகவே அப்படியே கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கோங்க.
இதெல்லாம் நல்லா கிளறி விட்டதும் நம்ம தனியாக ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்படி சேர்க்குறனால குழம்பு கொஞ்சம் கட்டியாக நமக்கு கிடைக்கும், அதுக்காகத்தான். இதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு அதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா உருண்டை, அதை ஒன்று ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி பாத்திரத்தை மட்டும் லைட்டாக ஆட்டி விடுங்க. கரண்டியை வச்சு கிளறக்கூடாது, அப்புறம் உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், உருண்டை குழம்பு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.